ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ரகுராம் சீனுவை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், பெரியப்பா மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்றத நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம தனவை கூப்பிட்டுட்டு சாருவோட கதை முடிஞ்ச இடத்துக்கு போகிறாங்க. மாயா தனம் கிட்ட சொல்கிறாங்க, தனம் கண்டிப்பாக சாரு ஏதாவது ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போயிருப்பான்னு எனக்கு தோணுது. இந்த இடத்துல மட்டும் பாத்தியா மண் ஈரமா இருக்கு, சாருவோட புடவை ஃபுல்லாவுமே ஈரமா தான் இருந்திருக்கு, சாரு உடம்புல இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்திருக்கு. இதுல இருந்தே உனக்கு தெரியலையா, யாரோ சாருவை மர்டர் பண்ணிட்டு தான் அடுத்து தூக்கல மாட்டி இந்த மாதிரி அவங்களே லெட்டர் எழுதி சாரு கையில வச்சிருக்காங்க, இது எல்லாமே திட்டம் போட்ட கொலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட தனம் சொல்றாங்க, எப்படியாவது இந்த உண்மையை நம்ம வெளியில கொண்டு வரணுமே மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மாயாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. நீ ஒன்று நல்லா கவனிச்சியா, சாருவோட கையில ஒரு பிரேஸ்லெட் இருந்துச்சு, அந்த பிரேஸ்லெட் கண்டிப்பா அந்த கொலைகாரனோடதா தான் இருக்கணும், கண்டிப்பா சாரு கொலைக்கு பின்னாடி யார் இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் தனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனமும் மாயாவும் வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சிவராமன் கிட்ட சொல்றாங்க, சித்தப்பா எங்களுக்கு ஒரு பெரிய க்ளூ கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மணியும் சிவராமனும் ரொம்ப ஆர்வலா கேக்குறாங்க, என்னாச்சு மாயா, அப்படி என்ன ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மாயா சொல்றாங்க, கண்டிப்பா கொலை செஞ்சவன் ஏதாவது ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போயிருக்கணும், அதே மாதிரி தான் சித்தப்பா அங்க சாரு கையில ஒரு பிரேஸ்லெட் இருந்துச்சு, கண்டிப்பா அது அந்த கொலைகாரனோடதா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்ல, இதை கேட்ட சிவராமன் சொல்றாங்க, சூப்பர் மாயா, இப்படி ஒரு ஆதாரம் கிடைக்கும் நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனா அந்த ஆதாரத்தை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மாயா சொல்றாங்க, நம்ம வக்கீல் கிட்ட பேசி பார்ப்போம், இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு டவுட் இருக்கு, இதை எப்படி கிளியர் பண்றதுன்னு அவர்கிட்ட கேட்போம், அவர் ஏதாவது நம்மளுக்கு ஐடியா கொடுப்பார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரகுராம்க்கு வாதாடுற வக்கீல் கிட்ட போயிட்டு சொல்றாங்க, சார் இது மாதிரி நாங்கள் சாரு கையில் ஒரு காப்பு மாதிரி ஒரு பிரேஸ்லெட் பார்த்தோம், கண்டிப்பாக அந்த பிரேஸ்லெட் கொலையாளியோடதாக தான் இருக்கணும், அந்த பிரேஸ்லெட் மட்டும் நம்ம கைக்கு கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக பெரியப்பா மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு நம்ம சூப்பராகவே நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த வழக்கறிஞர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா, எப்படி இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தனம் சொல்கிறாங்க, அதுதான் எங்கள் மாயா, மாயா எப்படி தான் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுல கில்லாடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, எப்படியாவது அந்த பிரேஸ்லெட் கிடச்சிருச்சுன்னா அது யாரோடது எவரோடதுன்ற டீட்டெயிலாம் நம்ம கண்டுபிடிச்சி எல்லாத்தையுமே கோர்ட்டில் சப்மிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த வழக்கறிஞர் சொல்கிறாங்க, அந்த அதிகாரி ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டுமா இருந்தாலும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறனால அவர்கிட்ட பேசி பார்ப்போம், அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சாருவோட திங்ஸ் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது, அவர்கிட்ட எப்படியாவது நியாயத்தை சொல்லி பேசி பார்ப்போன்ட்டு போகிறாங்க. அந்த அதிகாரியும் மாயா கிட்ட பேசுகிறாங்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ மாயா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சார் எனக்கு என்னமோ அந்த சாருவை யாரோ திட்டம் போட்டு கொலை பண்ணிட்டு அந்த பழியை எங்கள் பெரியப்பா மேலே போட்டிருக்காங்க, சாருவோட புடவை ஃபுல்லாக ஈரமாக தான் இருந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் சாரு ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு தான் போயிருக்கா, அவ கையில் ஒரு காப்பு இருந்திருக்கு, அந்த ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்கு, அந்த ஃபோட்டோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட போட்டோவை காட்டுறாங்க. அப்போ சாருவோட கையில கொலையாளியோட காப்பு இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே அந்த அதிகாரி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா இப்படிலாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க, நான் பார்க்குற வேலையெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, சூப்பர், கண்டிப்பா எனக்கும் ரகுராம திட்டமிட்டு யாரோ இப்படி போட்டு கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது. இதுக்கு பின்னாடி யாரா இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாது. இந்த காப்பு என்கிட்ட தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பையும் எடுத்துட்டு வராங்க. அந்த காப்பை எடுத்துட்டு வந்து மாயா கிட்டே காமிக்கிறாங்க. பாருங்க சார், இந்த காப்புல ஏதோ ஒரு தடயம் இருக்கா, அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கிட்ட கேட்க அந்த அதிகாரியும் அந்த காப்பை பார்த்துட்டு சொல்றாங்க, ஆமாம்மா இந்த காப்பு டேமேஜ் ஆயிருக்கு, அப்பனா இந்த சாருவை யாரோ திட்டம் போட்டு கொலை பண்ணி தான் இந்த மாதிரி தூக்குல தொங்க விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி சொல்ல, இதை கேட்ட மாயா சொல்றாங்க, சார் இந்த காப்பை மட்டும் என்கிட்ட கொடுங்க சார், அந்த காப்பை வச்சு இந்த காப்பை எங்க வாங்கினாங்க, யார் வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை மட்டும் கண்டுபிடிச்சா போதும், இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்கான்றதை நம்ம சூப்பராகவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த அதிகாரி சொல்றாங்க, பரவாயில்லையம்மா, நான் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏற்கனவே உங்க பெரியம்மா விஷயத்துல நீ தான் எல்லா குழுவையும் கண்டுபிடிச்சு காப்பாத்தின, அதே மாதிரி இப்போ உங்க பெரியப்பா விஷயத்துலயும் நீ இப்படி களத்துல இறங்கி இருக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, அதை நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மாயா வந்து அந்த அதிகாரி கிட்ட சொல்றாங்க, சார் எங்களுக்கு நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் தான் பண்ணணும், இந்த கடைக்கு வந்து நீங்க விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாதான் அவங்க கண்டிப்பா இதை யாரு வாங்கினான்ற டீட்டெயில் எல்லாம் நம்ம கிட்ட கொடுப்பாங்க, நான் மட்டும் போய் விசாரிச்சா அவங்க கொடுப்பாங்களான்றது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு அந்த அதிகாரியும் சரிம்மா நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. இந்த விஷயம் எல்லாமே புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. புவனா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே எல்லாத்தையுமே பண்ணிட்டு இப்படி ஒரு தடையிட்ட விட்டுட்டு போயிட்டானே, இதை கண்டிப்பா அந்த கார்த்தியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா இப்படியெல்லாம் நடக்குது, அந்த காப்பு மட்டும் எங்க வாங்கினாங்க, எந்த கடையில வாங்கினாங்கன்றதை கண்டுபிடிச்சா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி கார்த்தி இருக்கான்றது தெரிய வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட புவனாவும் சொல்றாங்க, கண்டிப்பா இந்த விஷயத்த வெளியில கொண்டு வரக்கூடாது, இதை அப்படியே மூடி மறைச்சிடணும், இந்த காப்பு வாங்கின கடையில அந்த அதிகாரிங்களை போக விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப கார்த்தி வராங்க. கார்த்தி கிட்ட புவனா கேக்குறாங்க, ஏ கார்த்தி ஒரு நிமிஷம் இங்க வா, உன்னோட காப்பு எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி சொல்றாங்க, அந்த சாருவை கொலை பண்ண இடத்துல போட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட புவனா வந்து கார்த்தியை செம்மையா திட்டுறாங்க. ஏன் கார்த்தி இப்படி அசால்ட்டா இருக்க, இப்ப பாரு அந்த ஒரு காப்பை வச்சுதான் மாயா வந்து எல்லா எவிடன்ஸையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கா, இதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கோம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குடும்பமான என்ன ஆகுறது, கடைசியில நம்ம மூணு பேருமே கம்பி எண்ண வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, அந்த காப்பை நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிற டீட்டெயில் கிடைச்சா மட்டும்தானே அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வரும், அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் எந்த விதத்தை அழிக்கணுமோ அதை எல்லாத்தையுமே தடயம் இல்லாத மாதிரி ஆக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட புவனா சொல்றாங்க, இந்த ஒரு வேலையாவது நீ உருப்படியா பண்ணு, இதையும் சொதப்பி கடைசியில நம்மளெல்லாம் மாட்டி விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
இதெல்லாம் கேட்ட கார்த்திக் வந்து அந்த அதிகாரிங்களெல்லாம் அந்த இடத்துக்கு போக விடாம அந்த அதிகாரிக்கு ஏதோ ஒரு வேலை வர மாதிரி புவனா, கார்த்திக், பசுபதி மூணு பேருமே திட்டம் போட்டு புவனாவுக்கு அந்த ஸ்டேஷன்ல சப்போர்ட்டிவா இருக்க போலீஸ் கிட்ட பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது தெரியுமா? தடையை எல்லாத்தையுமே மாயா ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு இருக்கா. அவ இப்படியே கண்டுபிடிச்சிட்டு இருந்தானா கடைசியில எல்லாருமே மாட்டிப்போம். அந்த அதிகாரியை எப்படியாவது அந்த கடைக்கு போக விடாம தடுக்கிறது உங்க கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கிட்ட சொல்லிடுறாங்க. அவரும் அதை கேட்டுட்டு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, அந்த அதிகாரியை அங்க போக விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துடுறாரு. அப்போ அந்த போலீஸ் மனசுல நினைக்கிறாரு, என்னடா இது புது பிரச்சனையா இருக்குது, இப்ப அந்த அதிகாரி மட்டும் அங்க போயிட்டு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சாங்கன்னா இவங்களுக்கு உடந்தையா நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவாங்களே, அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு யோசிச்சு அந்த அதிகாரியை மாயா கூட போக விடாம தடுத்துடுறாங்க. கடைசி நேரத்துல அந்த அதிகாரியும் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குமா, நீங்க வேணா அந்த கடைக்கு போய் விசாரிங்க, என்னோட நம்பரை வச்சுக்கோங்க, எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா நான் விசாரிக்கிற விதத்துல போன்ல விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மாயாவும் சரி சார் ரொம்பவே thanks, நீங்க எங்களுக்கு ஆதரவா பேசுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. மாயா ஒரு வழியா அந்த கடையை கண்டுபிடிச்சிட்டு அங்க போயிட்டு அந்த காப்பை காமிச்சு இந்த காப்பு யாரு எப்ப எந்த டேட்ல வாங்குனாங்கன்னு டீட்டெயிலாம் இருக்கும்ல, அந்த டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கடைக்காரர்கிட்ட போய் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மாயா கிட்ட சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, இந்த காப்பு மாதிரி எவ்வளோ பேர் வாங்கிட்டு போறாங்க, அது எல்லாத்தையுமே நாங்கள் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மாயா சொல்றாங்க, இல்லை இல்லை சார் கொஞ்சம் டீட்டெயில் எல்லாம் கொஞ்சம் எங்களுக்காக தேடி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அப்போ மாயாவுக்கு வேற வழி இல்லாமல் அந்த அதிகாரிக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் இவங்க வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியல, நீங்க உங்க ஸ்டைலில் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த அதிகாரியும் அந்த கடைக்காரர்கிட்ட பேசுறாங்க, ஒழுங்கா அந்த காப்பு யார் வாங்குனாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டுட்டு அந்த கடைக்காரரும் அந்த காப்பு யார் வாங்குனாங்க எப்போ வாங்குனாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் பார்த்து எடுத்து மாயா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுமே மாயா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கார்த்திக் தான் இந்த காப்பை வாங்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் நம்ம மாயாவுக்கு தெரிய வருது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மாயா செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ சிவராமன் கிட்ட சொல்றாங்க, சித்தப்பா நான் நினைச்சது சரியா போயிடுச்சு, சாருவோட கொலைக்கு பின்னாடி வேற யாரும் இல்லை, புவனாவும் கார்த்திக்கும் தான் இருக்காங்க, கண்டிப்பா இவங்க தான் பெரியப்பாவை அசிங்கப்படுத்தணும், பெரியப்பாவை ஜெயில தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட உயிரை அநியாயமா பறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவராமன் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அந்த புவனாவை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையா டென்ஷன்ல குதிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ மாயா சொல்றாங்க, சித்தப்பா கொஞ்சம் பொறுமையா இருங்க, அந்த புவனா எப்படி வேணாலும் பிளேட்டை திருப்பி போடுவா, நம்ம கையில ஆதாரம் இருக்கு, கண்டிப்பா பெரியப்பாவையும் சீனுவையும் எந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு அவங்கள நான் வெளியில கூட்டிட்டு வருவேன், கண்டிப்பா சாருவோட கொலைக்கு யாரு காரணமோ அவங்கள கண்டிப்பா சட்டம் சும்மா விடாது, அவங்கள அந்த சட்டமே அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவராமனை சமாதானப்படுத்துறாங்க. இது எப்படியோ நம்ம மாயாவுக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சிருச்சு. இதை வச்சு கண்டிப்பா நம்ம ரகுராம் சீனு ரெண்டு பேரையுமே வெளியில கொண்டு வந்துருவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம புவனா, பசுபதி, கார்த்திக் எல்லாத்துக்குமே செம பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அதையே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.